Hi friends, sixth to twelfth வரைக்கும் இருக்கக்கூடிய books வந்து எதில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ பே பண்ணி வாங்கணுன்னா கூட சேம் அதே லிங்க்லேயே வந்து ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட் பேரில் நீங்கள் அப்டேட் பண்ணி புக்கும் வந்து வாங்கலாம். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இப்போ கம்மிங்காக வரக்கூடிய டூ தௌசண்ட் நைன்டீனில் வரக்கூடிய T N P S C exams, அதாச்சும் group one, group two, group two A and group four and V A O. So அந்த இந்த எக்ஸாம்க்கெலாம் வந்து வெறும் நான் வந்து புது புக் மட்டும் படித்தா போதுமா, இல்லை வந்து பழைய புக் மட்டும் படிக்கட்டுமான்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ மெயினாக நீங்கள் பார்க்கணுன்னா ஓல்டு புக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து தரவாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. தென் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நியூ புக்கில் இருக்கக்கூடிய, அதாச்சும் சிலபஸில் இருக்கக்கூடிய மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் படிங்க, ஓகேங்களா? ஏன்னா எதனால் சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து புது புக் இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்து முடிக்கலை. அதாச்சும் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வந்து உங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட்டாக மாறலை. ஸோ அது வந்து எப்போ உங்களுக்கு மாறும்னு பார்த்தோன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் மே மாதத்தில் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஃபைனல் ஆகும் பார்த்தீங்களா, பிப்ரவரி மார்ச். ஸோ அதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகும்போது தான் வந்து உங்களுக்கு புது புக்காக வந்து எல்லாமே மாறும், சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் மாறும். அதுக்கப்புறம் தான் வந்து புது புக்கிலேருந்து கண்டினியூஸாக வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க கொஸ்டின்ஸ்லாம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம், அதுவும் மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ அது வரைக்கும் வந்து உங்களுக்கு பழைய புக்கில் இருக்கக்கூடியதாக வந்து மெயினாக கேட்பாங்க. புது புக்கில் இருந்து இருக்கக்கூடிய முக்கியமான சிலபஸில் கவர் ஆகிருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து குரூப் டூ எக்ஸாமில் இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா இன்டர்வியூ போஸ்ட்டில். ஸோ அதில் வந்து நியூ புக்கிலேருந்து கூட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மெயினாக வந்து நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பழைய புக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து புது புக்குக்கும் வந்து கான்சன்ட்ரேஷன் கொடுத்து சிலபஸில் வந்து என்னென்ன இருக்கோ அது வந்து முக்கியமாக வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறையா டைப் இருக்குது. ஸோ ஏன்னா இன்னும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து மாதிரி இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து இந்த எக்ஸாம்ஸ், அதாச்சும் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து மே எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய group two, group two A exam, group four எக்ஸாம்லாம் வரும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு ஜூன் ஜூலை வந்துடும். ஸோ அப்போ வரும்போது வந்து இப்போ செவன்த்து எயித்து டென்த்து டுவெல்த்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான வந்து ஃபஸ்ட் டேர்முக்கான புக் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அப்போலேருந்தே கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஸோ அதுக்கானதும் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பட் அந்த டைமில் வந்து உடனே வந்து எக்ஸாம் வருதுன்னா அந்த சிலபஸ்லேருந்து கேட்க மாட்டாங்க. பட் வந்து இதே வந்து ஒரு செப்டம்பர் மாதம் எக்ஸாம் வர இருக்குது, அக்டோபர் மாதம் எக்ஸாம் வர இருக்குன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கூட வந்து ஒரு ஃபைவ் டு டென் மார்க்ஸ் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும்னா ஓல்டு புக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தரவு பண்ணிவிட்டு புது புக்லேயும் வந்து மோரோவர் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட வந்து சிலபஸ்க்கு ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது. தென் அதுக்கப்புறம் உங்களால் வந்து மேலே வந்து இன்னும் நான் வந்து அதுவும் கூட கம்ப்ளீட்டாக வந்து தரவு பண்ண முடியும்னா அதுவும் வந்து தரவு பண்ணுங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு தான் வந்து நல்லது. எவ்வளோ எவ்வளோ வந்து நீங்கள் அதிகமாக படிக்கிறீ படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களோட ஸ்கோரும் வந்து ஹை ஆகும். ஓகேங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு இப்போ புது புக் மாறினனால ஸோ அதில் வந்து இப்போ ஹிஸ்ட்ரி வந்து எதுவும் சேஞ்ச் ஆகிட போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சயின்ஸில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு டெர்மினாலஜி இல்லை ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது வந்து இந்த புக்கில் வேறு மாற்றிருக்க போதோ இல்லை அந்த புக்கில் வேறு மாற்றிருக்க போதோ கிடையாது. ஸோ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, என்ன லாஸ் இருக்கோ ஸோ அதை அதே மாதிரி தான் வந்து இதுலேயும் இருக்க போகுது. ஸோ என்ன ஒன்றே ஒன்று சேஞ்ச் ஆகும்னா புதுசாக வந்து ஒரு சில திங்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதாச்சும் வந்து ஒரு சில நோட்ஸு குறிப்புகள் அந்த மாதிரி வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் வந்து நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி வந்து உங்களுக்கு எந்த லாஸும் சேஞ்ச் ஆக போகிறதெல்லாம் கிடையாது. நியூட்டன் ஃபஸ்ட்லாம் என்ன இருக்கோ அதுதான் இருக்க போகுது, செகண்டில் என்ன இருக்கோ அதுதான் இருக்க போகுது. அந்த புக்லேயும் இப்படி தான் இருக்கும், இந்த புக்லேயும் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியிலேருந்து சிவிக்ஸ்லேருந்து என்ன அரசியலமைப்பு கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதே தான் வந்து இந்த புக்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன அப்டேட் ஆகும்னா இப்போ தமிழில் இருக்குன்னா தமிழில் வந்து இப்போ நாலாடியர்லேருந்து ஏதாச்சும் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அந்த பாட்டில் வந்து வேறு ஏதாச்சும் வேறு அந்த பாட்டுக்கு பதிலாக வேறு பாட்டு கொடுத்து அதுக்கான வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்னதாக சேஞ்ச் ஆகும் தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் புது புக் மட்டும்தான் படிக்கணும்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டினுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் புதுசாக படித்து அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஸோ அதனால தான் வந்து இது முன்னாடியே நான் ஓகேங்களா? ஸோ இது கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தென் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம சேனல்லையும் வந்து கண்டினியூஸாக வந்து சிலபஸ்க்கான வீடியோஸ்லாம் வந்து கம்மிங்காக உங்களுக்கு இனிமேல் வர ஆரம்பிச்சிரும் ஜான் டென்னுக்கு அப்புறம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் அப்டேட் இருந்தால் கூட கேளுங்க. Thank you.